அடிக்கடி நெஞ்செரிச்சல் எதனால் வருது தெரியுமா? அதுவும் இரவில் தாமதிக்காமல் மருத்துவரை பார்த்திருங்க. நாம் தினமும் உணவு உண்ணும் போது அந்த உணவு உணவு குழாயை தொடர்ந்து வயிற்றுக்குள் சென்று செரிமானமாகிறது. இதை கட்டுப்படுத்தும் தசைகள் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. உணவு குழாயின் மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் திறந்து மூடும் தன்மை கொண்ட தசைகள் உள்ளன. அவை சரியாக செயல்பட்டால் வயிற்றில் உருவாகும் அமிலம் மேல் நோக்கி வராமல் தடுக்கப்படுகிறது. ஆனால் உணவு குறைபாடு, இரைப்பை அழற்சி போன்ற காரணங்களால் இந்த தசைகள் பலவீனமடைந்தால் வயிற்றில் சுரக்கும் அமிலம் மீண்டும் மேல் நோக்கி உணவு குழாயை அடைகிறது. இதுவே நெஞ்செரிச்சலுக்கான அடிப்படை காரணம் என நிபுணர்கள் விளக்குகின்றனர். சிலருக்கு குறிப்பாக இரவு நேரங்களில் நெஞ்செரிச்சல் அதிகமாக காணப்படுகிறது. உணவு உண்டவுடன் உடனே படுக்கக்கூடாது என்பதற்கே இதுவே காரணம். செரிமானத்துக்கு போதுமான நேரம் தராமல் இருப்பதால் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் உணவு குழாயை நோக்கி நகர்ந்து எரிச்சலை ஏற்படுத்துகிறது. உடல் பருமன், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், அதிக உணவு உட்கொள்ளுதல் மற்றும் நேரமின்றி சாப்பிடுவது ஆகியவை நெஞ்செரிச்சலுக்கான முக்கிய காரணிகளாக குறிப்பிடப்படுகின்றன. மருத்துவர்கள் கூறுவதாவது, நெஞ்செரிச்சல் என்பது ஒரு சாதாரணமான உடல்நல குறைபாடு அல்ல. இதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டால் அது அல்சர், பித்தப்பை கட்டி, இரைப்பை வாதம், குடலிறக்கம் போன்ற ஆபத்தான நிலைகளாக மாறக்கூடும். நீண்ட காலமாக கவனிக்காமல் விட்டால் இரைப்பை புற்றுநோய்க்கும் இது வழிவகுக்கும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சில நேரங்களில் இதய நோயால் ஏற்படும் நெஞ்சுவலியை நெஞ்செரிச்சலாக சிலர் தவறாக புரிந்து கொள்வதும் உண்டு. இதுபோன்ற குழப்பம் ஆபத்தானது. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொழுப்பு அதிகம் உள்ளவர்கள் அல்லது இதய நோய்க்கு ஆளானவர்கள் நெஞ்செரிச்சல் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி சரியான பரிசோதனையை மேற்கொள்வது அவசியம் எனவும் நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். குண்டாக இருப்பவர்கள், இறுக்கமான ஆடை அணிவோர், புகை மூட்டம் நிறைந்த இடங்கள்ல வேலை செய்பவர்கள் ஆகியோருக்கு வாரத்துல 2 முறைக்கும் மேல் நெஞ்செரிச்சல் ஏற்பட்டால் அதை கவனிக்காமல் விடக்கூடாது. குறிப்பாக இரவில் நெஞ்செரிச்சல் ஏற்படும் நபர்கள் மரபு ரீதியான காரணத்தையும் பரிசோதிக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். நிபுணர்கள் பரிந்துரைப்பதாவது, உணவுக்கும் உறக்கத்துக்கும் இடையில குறைந்தது 3 மணி நேர இடைவெளி விட்டு படுக்க வேண்டும். முழு வயிறு உணவு உட்கொள்வதை தவிர்த்து பாதி வயிறு உணவு, மீதி தண்ணீரால் நிரப்புவது நலம். காரம், மசாலா, ஃப்ரைடு உணவுகள், டீ, காஃபி, மதுபானம் போன்றவற்றை குறைத்து இரவில் இவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பதே மருத்துவ ஆலோசனை. அதேபோல் நொறுக்கு தீனி பழக்கத்தை குறைத்து புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தி போதுமான தூக்கத்தை பெறுவது மற்றும் தண்ணீரை அதிகமாக அருந்துவது நெஞ்செரிச்சலை கட்டுப்படுத்த உதவும். சரியான வாழ்க்கை முறை, ஒழுங்கான உணவு பழக்கம் மற்றும் மன அமைதியுடன் கூடிய தினசரி பழக்க வழக்கமே இந்த பிரச்சனையை முழுமையாக கட்டுப்படுத்தும் என மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர்.